DPI Tamil News.
Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள பல்நோக்கு கட்டிடத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் முன்னிட்டு அமைக்கப்பட்டுள்ள ஊடக சான்றிதழ் மற்றும் கண்காணிப்பு குழு மையத்தில் தேர்தல் குறித்த விளம்பரங்கள், ஒளிபரப்புகள் கண்காணிக்கும் பணிகளை இன்று மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சாந்தி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சாந்தி தெரிவித்துள்ளதாவது: மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள பல்நோக்கு கட்டிடத்தில் 24 மணி நேரம் செயல்படும் வகையில் ஊடக சான்றிதழ் மற்றும் கண்காணிப்பு குழு மையம் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஊடக சான்றிதழ் மற்றும் கண்காணிப்பு குழு மையத்தில் 24 மணி நேரமும் கண்காணிக்க சுழற்சி முறையில் 3 குழுக்கள் அமைத்து கண்காணித்து வருகிறது என மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் பிரகாசம், தனி வட்டாட்சியர் தேர்தல் அசோக்குமார், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் செண்பகவள்ளி கலந்து கொண்டனர்.
நான் மாற்றுத்திறனாளி, எனக்கு வந்து வீல் சேர் வேணும், நான் வந்து இந்த இதில் வாக்கு செலுத்த போகிறேன், அங்கே வீல் சேர் இருக்குமா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த சாங்ஷன் ஆர்டர் மூலமாக அப்ளை பண்ணிக்கணும். ஆப்பில் போய் அவரோட இது நம்பர் கொடுத்தா போதும். அதே போல் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வர 25ஆம் தேதி.
உண்மை குரல் செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள DPI Tamil news இணைந்திருங்கள்.